அப்ப கலிவட்டம் என்பது முதல் வட்டம். ஐயா சொல்லுவாரு, அசுத்த மாயா அணுக்களோடு கூடிய சுத்த மாயா அணுன்னு சொல்லுவாரு. நம்முடைய ஆன்ம பிரகாசத்தை தெரிய ஒட்டாமல் மூடிக்கொண்டிருக்கின்ற அனந்த திரைகளில் அனந்த வட்டங்கள், எல்லா விதமான வட்டமும் கடந்து முதல் வட்டமா இருக்கிறது கலியுக வட்டம். அதுல கலிபுருஷன் தான் முதல் வட்ட அணுக்களின் அதிபதி. சரிங்களா? அது அசுத்த மாயா அணு. நமது ஆன்ம பிரகாசத்தை விளக்கமில்லாமல் மூடிக்கொண்டிருக்கின்ற அனந்த திரைகளை முதல் திரையாகிய பச்சை திரை நீங்க வேண்டும். அது நீங்கினால் மற்ற 8 திரைகளும், 9 ஆயிப்போச்சா, 8 1 9, மற்ற 8 திரைகளும் அதிவிரைவில் நீங்கிவிடும். அந்த 8 திரைகள் என்பது 8 விதமான வட்ட அணுக்களுடைய அந்த மலராத நிலை. அது மலர்ந்துதான் திரை விலகிறதுன்னு அர்த்தம். சரிங்களா? அங்க பெருமானாரு திரைகளா சொன்னாரு, இங்க அணுக்களா சொல்லப்படுது. திரசுல திரைகள் கிடையாது, அது அணுக்கள், அணுக்களுடைய தாக்கம் அது மறைப்பா இருக்குது. அதை பெருமானார் நமக்கு எப்படி காட்டுவாரு? அது திரைகளா தான் காட்ட முடியும். அப்படி திரைகளா காட்டினாரு. சரிங்களா? அப்போ இந்த நிலைகளை எல்லாம் கடந்து நம்ம உச்சத்துக்கு போனோம்.